அழியா இப்போ வரப்போகிற கராத்தே மாஸ்டர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் சரியா உன் சேட்டை எல்லாம் அங்கே காமிக்காத அடிச்சிருவார் அவரு என்ன இவ்வளோ பில்டப்பாக இருக்கு ரெடியா ஸ்டார்ட் பண்ணலாமா பண்ணலாம் மாஸ்டர் மாஸ்டர் இவ தான் அழியா சண்டைக்கு வரவங்க பேர சொல்லிட்டா வருவாங்க அதெல்லாம் தேவையில்லை எப்பவும் நம்ம அலர்ட்டாக இருக்கணும் நீங்கள் மேலே போய் வார்ம் பண்ணுங்க நான் வரேன் ஓகே மாஸ்டர் அம்மா ஆமா ஐயோ முடியலையே ஏன்னா இவ்ளோ நேரம் ஆச்சு மாஸ்டர் கானு ஆ வேறாரு என்ன இப்படி நடக்கிறாரு என்னடா வெயில் இப்படி கொடுத்தது இவருக்கே யாராவது நடக்க சொல்லி கொடுக்கணும் போல ஆனா இவர் நம்மளுக்கு கராத்தே சொல்லி கொடுக்க போறாராம் ஐயோ மாஸ்டர் வந்தாரு என்னடா பழனி படிக்கட்டு மாதிரி இருக்கு ரெடியா மாஸ்டர் ஸ்டார்ட் பண்ணலாம் மாஸ்டர் ஒரு நிமிஷம் இருமா அம்மா வயசான காலத்துல ஏன்டா இப்படி பண்ண வைக்கிறீங்க ம் மாஸ்டர் ஆல்ரெடி ஹாஃப் an hour ஆயிடுச்சு நீங்க இப்ப அப்படியே கீழ இறங்கி போனீங்கன்னு வைங்க ஹாஃப் an hour கிளாஸ் ஏ முடிஞ்சிரும் அதுக்குள்ள ஏதாவது சொல்லி கொடுங்க ஓகே இப்ப நம்மள சடனா யாராச்சும் அட்டாக் பண்ண வராங்கன்னு நினைச்சுக்கோ அப்படி யாரு மாஸ்டர் வர போறாங்க நான் வருவேன் சூப்பர் அகில் தான் இப்போ நான் அட்டாக் பண்ண வர போறான் நீ எப்படி தடுக்க போற தடுக்கிறது என்ன மாஸ்டர் நான் இவன அட்டாக்கே பண்ணுவேன் எப்படி இப்படி ஓகே ஸ்டாப் சூப்பர் இந்த ரவுண்ட்ல ஜெயிச்சது ஆலியா ரவுண்ட் 2 கை கொடு ஸ்டாப் இந்த ரவுண்ட்ல அகில் தான் ஜெயிச்சது சூப்பர் ம் இதுதான் தான் ஃபைனல் ரவுண்ட் இதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் विन ஓகே ரவுண்ட் த்ரீ ஓ ஐ இந்த இந்த ஹே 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 நம்ம ஏ இருமா நம்ம என்ன மாஸ்டர் நீங்களே 얘ட அடிக்காம விழுந்துட்டீங்க

அவங்க அம்மா ஐயோ முது வலிக்குது நிமிர கூட முடியாது போல இருக்கே கராத்தே சொல்லி தர வந்த என்ன கந்தல் கந்தலா கேடுப்பீங்கல இதுல மூமெண்ட் வேற அம்மா ஆ வலிக்குதே ஹாய் ஆலியா ஹாய் சார் ஓகே இன்னைக்கு நாம ஸ்விமிங் கத்துக்க போறோம் போலாமா சார் ஆன்லைல்ல எப்படி சார் ஸ்விமிங் கத்துக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஓவரா தெரியல ஏமா என்ன என்னம்மா பண்ண சொல்ற ஏதோ நான் கவர்மெண்ட் டீச்சரா இருந்தா கூட லீவு இருந்தாலும் சாலரி தந்துருப்பாங்க பிரைவேட்ல இருக்கறனால இந்த மாதிரி ஆன்லைன் கிளாஸ்ல அட்டென்ட் பண்ணாதான் அரை சம்பளமாத போடுவாங்க பாவும் சார் நீங்க ஆமா ஸ்விமிங் pool இல்லாம எப்படி சார் ஸ்விமிங் கத்துக்கிறது ஓகே இப்போ இங்க ஸ்விமிங் பூல் இருக்கிற மாதிரி நாம நினைச்சுக்கலாம் ஓகேவா